வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சேனல்ல லைவ் டெஸ்ட் போயிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து திருப்பி இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம், கண்டினியூ பண்ண போறோம். அந்த கண்டினியூஷன்ல வர வியாழக்கிழமையிலேருந்து நம்ம டெஸ்ட் வச்சிருக்கோம், ஓகேங்களா? நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள்ல இருந்து டெஸ்ட் வச்சிருக்கோம். ஸோ இந்த வாரத்துக்கான பாடம் என்னென்ன பாடம் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு டைம் டேபிள் கொடுக்குறேன். அந்த பிளான் படி நம்ம டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 2 டெஸ்ட்டு அப்படின்ற கான்செப்டில் வச்சுருக்கேன். இந்த வாரத்துக்குள்ளே இந்த லெசனை முடிக்கணும் அப்படின்ற பிளான்ல வச்சுருக்கேன், ஓகேங்களா? தமிழ் டெஸ்ட்டு ஈவினிங் வச்சுருந்தோம், நைட்டு ஜிகே வச்சுருந்தோம். ஸோ இப்போ தமிழ் சிலபஸ் கம்மி பண்ணிட்டாங்கன்றதுக்காக நான் என்ன ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தமிழுக்கு ஃபஸ்ட்டு சோர்ஸ் எடுத்து நோட்ஸ் எடுத்துருவோம். டாபிக் வைஸ் நோட்ஸ் எடுத்துட்டு அந்த நோட்ஸை வச்சு உங்களுக்கு கிளாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்ற பிளானில் தமிழ் வைக்கிற டெஸ்ட்டு டைமில் வந்து ஜிகேவே ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணிடலாம். ஸோ தமிழை விட்டுட்டு இப்போ அதிகமாக டைம் வந்து நம்ம ஜிகேவுக்கும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனு, சிலபஸ் அப்படி தான் இருக்குது, நம்மளுடைய பாடத்திட்ட மாற்றமும். ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு கிளாஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட்டு தமிழ் கண்டக்ட் பண்ணலான்ற ஐடியாவில் ஃபஸ்ட்டு ஜிகேவை நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ வாங்க என்னன்னைக்கு என்னென்ன டெஸ்ட்னு பார்ப்போம், ஓகேங்களா? 26/12/2024, அதாவது நான் வியாழக்கிழமை. ஸோ 2 லெசனு, இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன் பின் அப்படின்ற ஒரு லெசனும், இந்திய பொருளாதாரம் அப்படின்ற 2 லெசனும் எந்த புக்குனா 11th ஸ்டாண்டர்ட்ல இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதை படிச்சுக்கோங்க. அது 26ஆம் தேதி என்னைக்கு அப்படி எப்போ அப்படின்னா டைம் வந்து 6:30 மணிக்கு, ஓகேங்களா? 6:30 மாலை. அதே மாதிரி 26ஆம் தேதி 12ஆம் தேதி 2024. ஸோ 9:30, அதாவது 9:30 மணிக்கு டெஸ்ட்டு, ரெண்டாவது டெஸ்ட்டு 9:30 மணிக்கு. ஐந்தாண்டு திட்டம் சம்பந்தமானவும் திட்டமிடல் சம்பந்தப்பட்டதும் இந்த தலைப்பு, அதாவது நமக்கு சிலபஸ் இருக்கிற தலைப்பு படி எந்தெந்த புக்கு அப்படின்னா 11th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 8ல 8.13ன்ற செக்ஷன் ஒன்று இருக்கும். அந்த செக்ஷனும் லெசன் 7ல 7.8.2ல இருந்து 7.87 வரைக்கும் இருக்கிற செக்ஷன் இருக்கும். அதாவது ஒரு ஒரு தலைப்பு இருக்கும். அந்த இந்தந்த தலைப்பு மட்டும் படிச்சா போதும். இந்த டெஸ்ட் வந்து நமக்கு என்னைக்கு அப்படின்னா 26ஆம் தேதி நைட்டு 9:30 மணிக்கு, ஓகேங்களா? ஸோ அடுத்தது 27ஆம் தேதி காலையில 11 மணிக்கு, 27ஆம் தேதி மட்டும் 3 டெஸ்ட், ஓகேங்களா? ஒரே நாள்ல 3 டெஸ்ட். 27ஆம் தேதி காலையில 11 மணிக்கு தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் தமிழகத்து தகவல் மட்டும் அதுல இருந்து படிச்சா போதும். அது 12வது ஹிஸ்டரியில இருக்கு, ஓகேங்களா? புது புக்கு தான், 12வது ஹிஸ்டரி புது புக்கு அது, ஓகேங்களா? அடுத்தது 27, அதே 12, 27/12 6:30 மணிக்கு இந்திய விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்கு என்ன, அது எதுன்னு அப்படின்னா 8th standard, 10th standard, 12th standard old history, அதாவது பழைய ஹிஸ்ட்ரி வரலாறு புக்கு 10வது வரலாறும் 12வது வரலாறும் பழைய புத்தகத்தில் இருக்கு. இந்திய விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்கு ஓல்டு புக்கு படிக்கணுமானா படிக்கணும். ஏன்னா நமக்கு தலைப்பு படி நம்ம அதை படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதில் இந்த ஒரே லெசன் அந்த ரெண்டு புக்கில் இருக்கும், அதை படிச்சுக்கலாம். அடுத்தது நைட்டு 9:30 மணிக்கு பாருங்க, 11 மணிக்கு ஒரு டெஸ்ட்டு, அடுத்து 6:30 மணிக்கு ஒரு டெஸ்ட்டு, அடுத்து 9:30 மணிக்கு ஒரு டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னு என்ன, அந்த தலைப்புல நமக்கு பழைய தமிழ் புத்தகம் இருக்கும். ஸோ தமிழ் புத்தகம் அதுக்கு உதவுதோ இல்லையோ இதுக்கு உதவும், அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எயித்து, பழைய எயித்துல தமிழ் புத்தகத்துல இருக்கிற டாபிக் இருக்கும். ஸோ அதுல இருந்து நம்ம படிச்சுக்க வேண்டியதான். ஸோ இந்த வாரத்துக்கான டெஸ்ட் டைம் டேபிள் இது. அடுத்த வாரத்துக்கான டெஸ்ட் டைம் டேபிள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால இந்த வாரத்துக்கான டெஸ்ட் நம்ம இதை ஃபாலோ பண்ணுவோம். அடுத்த வாரத்துக்கான டெஸ்ட் நான் வர ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஓகேங்களா? நன்றி.